மாணிக்கவாசகப் பெருமான் அருளிய திருவெம்பாவை. ஆதியும் அந்தமும் இல்லா அரும் பெரும் சோதியையாம் பாட கேட்டையும் வாழ்த்தடங்கண் மாதே வளருதையோ வன் செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொளி போய் வீதி வாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதரமளியின் மேல் நின்றும் புரண்டெங்கண் ஏதேனும் ஆகாள் கிடந்தாள் என்னே என்னே இதே என் தோழி பரிசேலோரெம்பாவாய். பாசம் பரஞ்சோதிக்கு என் பாயிரா பகல் நாம் பேசும் போதெப்போது இப்போதார் அமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர் சீஜீவையும் சிலவு விளையாடி இயேசுமிடம் ஈதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர் பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார் கண்பார் யாம் ஆரேலோரெம்பாவாய். முத்தன்ன வெண்ணகையாய் முன்பந்தெதிரெழுந்தன் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்றள்ளூரி தித்திக்க பேசுவாய் வந்துன் கடை தீரவாய் பத்துடையீரீசன் பழடியீர் பாங்குடையீர் புத்தடியும் புண்மை தீர்த்து ஆட்கொண்டார் பொல்லாதோ எத்தோனின் அன்புடைமை எல்லோம் அறியோமோ. சித்தம் அழகியார் பாடாருணம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோரெம்பாவாய். ஒன்னித்தில நகையாய் இன்னம் புலர்ந்தின்றோ வண்ணக்கிளி மொழியார் எல்லாரும் வந்தாரோ எண்ணிக் கொடுள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும் கண்ணை தூயின்றவமே காலத்தை போக்காதே. விண்ணுக்கொரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கினியானை பாடிக் கசிந்துள்ளம் உள்நெக்கு நின்றுருக யாம் மாட்டோம் நீயே வந்து எண்ணிக் கூரையில் துயிலேலோரெம்பாவாய். மாலரியா நான் முகனும் காணமலை இணை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களை பேசும் பாலூரு தேன்வாய் படிரி கடை திறவாய் ஞாலமே விண்ணே பிறவி அறிவறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலம் இடினும் உணராய் உணராய் கான் ஏலக்குழலி பரிசேலோரெம்பாவாய். மானே நீ நென்னலை நாளை வந்துங்களை நானே எழுப்புவன் என்றாலும் நானாமே. போன திசை பகராய் இன்னம் புலந்தின்றோ வானே நிலனே பிறவே அறிவறியான் தானே வந்தெம்மை தலையளித்தாட்கொண்டருளும் வான்வார்கழல் பாடி வந்தோர்குன் வாய் திறவாய் ஊனே உருகாய் உனக்கே உருமெமக்கும் ஏனோர்க்குந் தங்கோனை பாடேலோரெம்பாவாய். அன்னே இவையும் சிலவோ பல அமரர் உன்னற்கரியான் ஒருவன் இருஞ்சீரான் சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறப்பாய் தென்னா என்ன முன்னம் தீசேர் மெழுகொப்பாய் என்னானை என்னரையன் என்ன முதென்றெல்லோமும் சொன்னோம் கேள்வெவ்வேறாய் இன்னம் தோயிலுதியோ வண்ணஞ்ச பேதையர் போல் வாழா கிடத்தியால் என்னே தோயிலின் பரிசேலோரெம்பாவாய். கோழி சிலம்ப சிலம்பும் கோருகெங்கும் ஏழில் இயம்ப இயம்பும் வெண்சங்கெங்கும் கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை கேழில் விழு பொருள்கள் பாடினும் கேட்டிலையும் வாழி இதென்ன உறக்க மூவாய் திறவாய். ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடேலோரெம்பாவாய். முன்னை பழம் பொருட்கும் முன்னை பழம் பொருளே பின்னை புதுமைக்கும் பேர்த்தும் அப்பெற்றியனே உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம் உன்னடியத்தாள் பணிவோம் ஆங்கவர்க்கே பாங்காவோம். அன்னவரையும் கணவர் அவரவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம். இன்ன வகையே எமக்கெங்கோ நல்கதியில் என்ன கூரையும் இளமேலோரெம்பாவாய். பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத ஒரு தோழன் தொண்டருளன் கோதில் கூலத்தரன் தன் கோயில் பேணா பிள்ளைகள் ஏதவன் ஊர் ஏதவன் பேர் ஆருற்றாரையலார் ஏதவனை பாடும் பரிசேலோரெம்பாவாய். மொய்யார் தடம் பொய்கை புக்குமுகிரென்ன கையார் குடைந்து குடைந்துன் கழல் பாடி ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம் காணாரழல் போர் செய்ய வெண்ணீராடி செல்வா சிறு மருங்குல் மையார் தடங்கண் மடந்தை மணவாளா ஐயானி ஆட்கொண்டருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகை எல்லாம் உய்ந்தொழிந்தோம் எய்யாமற் காப்பாய் எமையேலோரெம்பாவாய். ஆர்த்த பிறவி துயர் கெடனமாத்தாடும் தீர்த்தன் நற்றில்லை சிற்றம்பலத்தீ தீயாடும் கூத்தன் இவ்வானும் குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளை சிலம்ப வார்கலைகள் ஆர்ப்பரவம் செய்ய அணிகுழல் மேல் வண்டார்ப்ப பூத்திகழும் பொய்கை குடைந்துடையான் பொற்பாதம் ஏத்தீருஞ் சூனை நீர் ஆடேலோரெம்பாவாய். பைங்குவளை கார்மலரால் செங்கமல பைம்போதால் அங்கம் கூறுகினத்தால் பின்னும் அரவத்தால் தங்கள் மலங்கழுவு வார் வந்து சாதலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்றிசைந்த பொங்கு மடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் பூணல் பொங்க பங்கைய பூம் பூணல் பாய்ந்தாடேலோரெம்பாவாய். காதார் குழையாட பைம்பூன் கலநாட கோதை குழலாட வண்டின் குழாமாட சீத பூணல்லாடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருளாமா பாடி சோதி தீரம் பாடி சூழ்கொன்றை தார்பாடி ஆதி தீரம் பாடி அந்த மாமா பாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளை தன் பாதத்தீரம் பாடி ஆடேலோரெம்பாவாய். ஓரொரு கால் எம் பெருமான் என்றென்றே நம் பெருமான் சீரொரு கால் வாயுவாள் சித்தம் களி கூற நீரொரு கால் ஓவா நெடுந்தாரை கண் பணிப்ப பாரொரு கால் வந்தனையாள் விண்ணோரை தான் பணியாள் பேரறையர் கிங்கனே பித்தொருவராமாறு.
ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்த்தாள் வாருருவ பொன்மூலையிற் வாயார நாம் பாடி ஏருருவ போம் புனல் பாய்ந்தாடேலோரெம்பாவாய். முன்னிக் கடலை சுருக்கி எழுந்துடையாள் என்ன திகழ்ந்தெம்மை ஆளுடையாள் இட்டிடையின் மின்னி பொலிந்து எம்பிராட்டி திருவடி மேல் பொன்னன் சிலம்பில் சிலம்பி திருப்புருவம் என்ன சிலை குலவி நந்தம்மை ஆளுடையாள் தண்ணீர் பிரிவிலா எங்கோமான் அன்பர்க்கு முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மழையேலோரெம்பாவாய். செங்கணவன் பால் திசைமுகன் பால் தேவர்கள் பால் எங்கும் இலாதோர் இன்பம் நம் பாலதா குங்குண் கருங்குழலி நந்தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கன் அரசை அடியோங்கட்காரமுதை நங்கள் பெருமானை பாடி நலம் திகழ பங்கைய பூம் பூணல் பாய்ந்தாடேலோரெம்பாவாய். அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிறைஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீரற்றார் போல் கண்ணாரிரவி கதிர் வந்து கார் கரப்ப தன்னார் ஒளி மயங்கி தாரகைகள் தாம் அகல பெண்ணாகி ஆணாய் அலியாய் பீரங்கோழி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணார மூதமாய் நின்றான் கழல் பாடி பெண்ணே இப்போம் பூணல் பாய்ந்தாடேலோரெம்பாவாய். உங்கையிற் பிள்ளை உனக்கே அடைக்கலமென்று அங்கப்பழஞ்சொல் புதுக்கும் எம் அச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கொன்றுரைப்போம் கேள் எங்கொங்கை நின் நண்பர் அல்லார் தோள் சேரற்க எங்கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க கங்குல் பகல் எங்கண் மற்றொன்றும் காணற்க இங்கிப்பரிசே எமக்கெங்கோ நல்குதியேல் எங்கெழிலன் ஞாயிறு எமக்கேலோரெம்பாவாய். போற்றி அருளுகனின் ஆதியாம் பாதமலர் போற்றி அருளுகனின் அந்தமாம் செந்தளிர்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள் போற்றிமால் நான் முகனும் காணாத புண்டரிகம் போற்றியமுய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றிய மார்கழி நீராடேலோரெம்பாவாய் போற்றிய மார்கழி நீராடேலோரெம்பாவாய். திருச்சிற்றம்பலம்.